முருகனை நீங்கள் எந்த வடிவத்தில் வேணால், எந்த எந்த கோயில் வேணால் கும்பிடலாம். தயவு செஞ்சு இந்த ராஜ அலங்காரம் இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், திருப்பரங்குன்றத்தை போய் இப்போ பெட்ரு, இல்லை வடபழனியில் கூப்பிட்டா பெட்ரு, இல்லை பழனியை போய் பார்த்து கோமண கட்டினார் அவரை பார்த்தா பெட்ரு அப்படின்னு தயவு செஞ்சு முருகப்பெருமானை பிரிக்காதீங்க. அவர் எல்லா இடத்துலையும் ஏகமாக நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பரிபூர்ணமான தெய்வம், சக்தி வாய்ந்த குழந்தை தெய்வம். நீங்கள் குழந்தை நினச்சிக்காதீங்க, சிவனுடைய நெற்றிக்கண்ணில் பிறந்தவர், கோபக்கணல். அதனால தான் அவர் பார்த்தீங்கன்னா சரவண பொய்களை பிறந்து இன்றைக்கி அப்படியே வந்து அவர் வந்து தவழ வைக்கிறான்னு என்ன காரணம்? ஏன்னா கோபத்தில் உக்கரமாக பிறந்தவர். அது மாதிரி உக்கரமான குணமாக அவர் உண்டு. அந்த உக்கர குணத்தெல்லாம் அரக்கரை அழிக்கிறாரு. அதே நேரத்தில் சாந்த ஸ்வரூபமான தன்மை அவர்கிட்ட உண்டு. உங்களை எங்கே நினச்சாலும் நீங்கள் நினச்ச இடத்துலையே முருகப்பெருமான் வருவார். இருந்தாலும் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு காரணம் சித்தர்கள், முனிவர்கள், மகான்கள் அந்த மந்திர சக்தி முருகப்பெருமானை நினச்சி வாங்கின வரத்தை அந்த சக்தியை ஒரு எந்திரத்தில் பிரதிஷ்டை பண்ணி அந்த கோயிலை வச்சு வச்சுருப்பாங்க. அந்த எந்திரம் தான் அந்த ஃபுல்லாக அந்த இடம் ஃபுல்லாக அந்த வைப்ரேஷன் பிரபஞ்ச சக்தி ஃபுல்லாக கொடுக்கும், இறையாற்றலை கொடுக்கும். அப்போது நீங்கள் கெட்ட தன்மையோடு ஏதாவது ஒரு எண்ணங்கள் சிதறி போயிருந்து உள்ளே போனாலும் உங்கள் ஆறாவை சரி பண்ணி அனுப்பும். கலியுக தெய்வம் முருகப்பெருமான் தான். அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் யாருக்கும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது சிவபெருமான் வந்து பெரும் தெய்வம், அவரை எளிதில் அணுக முடியல அப்படின்னு தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் கவலைப்படும் போது தான் அவருடைய அம்சமாக நேரடியாக அவருடைய நெற்றிக்கல்ல பிறந்தவர் தான் முருகப்பெருமான். உங்களுக்கு தெரியும், முழுசாக சக்தி கொடுத்தது யார்? அந்த அம்மா தான் சக்தி கொடுத்தாங்க. முருகப்பெருமான் எல்லா விஷயத்துக்களுமே கலந்துவர். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பொறுப்புகள் பலம் வாய்ந்தவர் முருகப்பெருமான். அவர் இல்லாத இடம் இல்லை, எல்லா விஷயத்துக்குமே அவர் காரணகத்தமாக வருவார். கலியுக தெய்வம் முருகப்பெருமான். இவர் எப்படி வணங்குதுன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். செவ்வாய்க்கிழமை அவர் உகந்த நாள், ஒரு சில பொருட்களை பயன்படுத்துவீங்க, எல்லாம் செய்யலாம், அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் சமீப காலமாக இந்த முருகனில் எந்த முருகன் கும்பிட்டா நம்மளுக்கு நல்லா இருக்குன்னா, ஆறுபடை வீடுன்றது அந்த காலத்தில் ஒரு சில குறிப்பிட்ட விஷயத்துக்காக ஒரு குறிப்பிட்ட அம்சத்தை பதிவு பண்ணுறதுக்காக பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு சில அந்த சக்கரங்களை அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அதுக்காக உருவாக்கப்பட்ட விஷயந்தான் அது. இப்போ வீரம் சூர சம்மாரம் பண்ணுறதுனா யாரை சம்மாரம் பண்ணுறாரு முருகர்? அரக்கனை அழிச்சான்னு சொல்கிறோம். அரக்கன்றது ஒரு கேரக்டரு, ஒரு கேரக்டர் அதாவது ஒரு அகம்பாரம், ஆணவம் அப்படி இருக்கிற அழிக்கிறதோட தன்மை முருகப்பெருமானுக்கு உண்டு. அதை அழிச்சிட்டு உங்களுக்கு நல்ல தன்மையை, இறைத்தன்மையை கொடுப்பார். அந்த கேரக்டர் தான் சூரஹம்மாரன்னு சொல்கிறது. உடனே ஒரு அர அரக்கனை போய் அழிச்சிட்டாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கக்கூடாது. அரக்கன் அப்படின்றது நம்ம ஒரு கேரக்டர் வைஸை உருவாக்கி காமிச்சாங்க, ஒரு ஆணவத்தோட அகம்பாவத்தோட. இப்போ நம்ம மக்கள்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்கள, இந்த திடீர் பணக்கார மாதிரி ஒரு சில கேரக்டர் வருவாங்க. இல்லை ஒரு திடீர் பதவி கிடச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆக்டிவிட்டீஸை டோட்டலாக மாறிடும்.
நேற்று வரைக்கும் நல்லா இருந்திருப்பான், ஒரு பதவி கட்சி உடனே ஆடாத ஆட்டம் ஆடுவான் ஒன்று. அதே மாதிரி பணம் சேர்ந்தோன்னா பயங்கரமாக பில்டப் பண்ணி ஒரு சில கேரக்டர் ஆடும். இந்த மாதிரி கேரக்டர்லாம் ஏற்கனவே இறைவன் பார்த்துட்டான். அப்போது அந்த மாதிரி கேரக்டர் தான் அங்கே அரக்கன் கேரக்டராக அவர் காமிக்கிறாப்புல. அந்த அகம்பாவம் ஆணவத்தை அழித்து அவனை நல்வழித்துப்படுத்தக்கூடிய ஒரு தெய்வம் தான் முருகப்பெருமான். இப்போ அந்த அதே முருகப்பெருமான் சூரசம்மார் அழிச்சிட்டாரு. என்ன பண்ணார்? கைவிட்டாரா? ஏற்கனவே அவன் பண்ண நல்ல விஷயம்லாம் கூட இருக்கு இல்லையா? அதனால தான் அந்த முருகப்பெருமான் வேலும் மயிலுமா கூடவே சூரசம்மார் இன்றைக்கும் முருகப்பெருமான் கூட தான் இருக்கார், வேற எங்கேயும் போகல அவர். அதை நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. சூரசம்மாரம் பண்ணணுன்னே எங்கே போயிட்டார்? சூர சூரப அங்கே தான் இருக்கார். வேலும் மயிலுமாக தான் முருகப்பெருமான் கூட அவர் செஞ்ச புண்ணியத்தின் அடிப்படையில் கூட இருக்கார். அதனால் முருகனை நீங்கள் எந்த வடிவத்தில் வேணால் எந்த எந்த கோயில் வேணால் கும்பிடலாம். தயவு செஞ்சு இந்த ராஜ அலங்காரம் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், திருப்பரங்குன்றத்தை போய் இப்போ பெட்ரு, இல்லை வடபழனியில் கூப்பிட்டா பெட்ரு, இல்லை பழனியை போய் பார்த்து கோமண கட்டினார் அவரை பார்த்தா பெட்ரு அப்படின்னு தயவு செஞ்சு முருகப்பெருமானை பிரிக்காதீங்க. முருகப்பெருமானை எப்பவுமே பார்த்தீங்கன்னா குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவார். அதுக்கு காரணம் வேறு. ஒரு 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 மூலிகை சுவாசத்தை நீங்கள் சுவாசிக்கணும், ஒரு பிரீத் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் மலை மீது கோயில்கள் வந்து முன்னோர்கள் உருவாக்கி வச்சாங்க. அந்த மலை முழுக்க மூலிகை பொருட்களால் படித்து வச்சுருந்தாங்க. அந்த மூலிகை சுவாசத்தை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஆயுள் அதிகரிக்கும். நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிக்கட்டு படிக்கட்டு ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறி மலை மேலே இறைவனை பார்க்கும்போது மனம் வந்து சாந்தி அடையும், ஒரு நிலைப்படும். அப்போ இறைவனை ஒன் டு ஒன் பார்க்கலான்றதுக்காக தான் அந்த வழிபாட்டு முறையை மலை மேலே கோயில் வச்சு பண்ணான். அதுக்காக தயவு செஞ்சு இந்த முருகரை கும்பிட்டா பெட்ரு, அந்த முருகரை கும்பிட்டா பெட்ருன்னு முருகரை தயவு செஞ்சு பிரிக்காதீங்க. அவர் இறைவன் ஒரே இறைவன் தான். இந்த பாபா படத்தில் சொல்லுவாங்க ஒரு அருமையான கருத்து, இந்த இந்த மந்திரத்தை நீ இதுக்கு பயன்படுத்தினாலும் ஒரே சக்தி தான், அந்த விஷயத்துக்கு பயன்படுத்தினாலும் ஒரே சக்தி தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி முருகப்பெருமான்றது ஒரே சக்தி தான். அதில் வடபழனி முருகருக்கு தனி சக்தி, சிறுவாபுரி முருகருக்கு தனி சக்தினா அந்தந்த கோயிலுக்குன்னு ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ சிறுவாபுரி முருகன் கோயில் ஏன் சொல்ல வரோம்? அது இடத்துக்கு காரகத்துவம். ஒரு வீடு மனை வாங்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துக்கு போங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு செக்டார் இருக்கிறத தவிர்த்து பொதுவாக முருகப்பெருமான் நீங்கள் எங்கே வேணால் கும்பிடலாங்க. வீட்டில் வந்து நீங்கள் ஒரு வேல் ப பையில் வச்சுருந்துங்க, அவ்வளோ சக்தி உங்களுக்கு. சின்னதாக உங்கள் கூடவே ட்ராவல் பண்ணுவார். கலியுக தெய்வம் அவர். அதனால் முருகப்பெருமானை உங்கள் நீங்கள் அதை ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு ஆகம விதியில் ஒரு சில விஷயம் சொல்லியிருப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக இதுதான் பெட்ரு அதுதான் பெட்ருன்னு தயவு செஞ்சு அவரை பிரித்து பார்க்காதீங்க. அந்த மாதிரி பிரித்து பார்க்கக்கூடிய தெய்வம் கலியுக தெய்வம் முருகப்பெருமான் கிடையாது. அவர் எல்லா இடத்துலையும் ஏகமாக நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பரிபூர்ணமான தெய்வம், சக்தி வாய்ந்த குழந்தை தெய்வம். நீங்கள் குழந்தை நினச்சிக்காதீங்க, சிவனுடைய நெற்றிக்கண்ணில் பிறந்தவர், கோபக்கணல். அதனால தான் அவர் பார்த்தீங்கன்னா சரவண பொய்களை பிறந்து இன்றைக்கி அப்படியே வந்து அவரை வந்து தவழ வைக்கிறான்னு என்ன காரணம்? ஏன்னா கோபத்தில் உக்கரமாக பிறந்தவர். அது மாதிரி உக்கரமான குணமும் அவர் உண்டு. அந்த உக்கர குணத்தெல்லாம் அரக்கரை அழிக்கிறாரு. அதே நேரத்தில் சாந்த ஸ்வரூபமான தன்மை அவர்கிட்ட உண்டு.
எல்லா கேரக்டருமே எல்லா விஷயமும் அடங்குவது தான் முருகப்பெருமான். இப்போது வடபழனி முருகரை பற்றி இப்போ நம்ம சென்னையில் உள்ள பேசுகிறோம். என்ன காரணம், ஏன் வடபழனி பேர் வந்தது? அந்த காலத்தில் பழனிக்கு வந்து பெரியவங்க வந்து பாத யாத்திரையாக போயிட்டு முருகப்பெருமானை தரிசிட்டு வருவாங்க. பட் என்னென்னா வயசான காலத்தில் பாத யாத்திரை போக முடியலன்னு சொல்லிட்டு ஏக்கம் நிறைய பேர் இருந்தும்போது அப்போ இருந்த ஒரு ஐந்து சித்தர்கள், இப்போ வடபழனி முருகர் கோயில் பின்னாடி போனீங்கன்னா ஒரு ஐந்து சித்தர் சமாதி, ஜீவ சமாதி இருக்கும். அப்போ இருந்தவர்களை சரி முருகப்பெருமானை இங்கே பிரதிஷ்டை செய்வோம்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பெரிய சித்தர் தான், அஞ்சு பேரும். அந்த அஞ்சு பேரும் சேர்ந்து தான் வடபழனி முருகனை அந்த அந்த பழனி முருகனை இங்கே பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு வடபழனின்னு பேர் வச்சாங்க. ஏன் முடியாதவங்களுக்கு அவ்வளோ தூரம் போய் பழனி முருகனை பார்க்க முடியலையே அப்படின்ற ஒரு ஆல்டர்னேட்டிவ் பிளேஸாக தான் வடபழனியை இங்கே உருவாக்கி வச்சாங்க. இப்படித்தான் ஒவ்வொரு ஊர்லேயும் அந்தந்த காலகட்டத்தில் அவங்களால வணங்க முடியாத சூழ்நிலை போகும்போது முருகப்பெருமான் கோயிலை அந்தந்த பகுதியிலே உருவாக்க ஆரம்பித்தாங்க. அந்த முருகன் தான் இந்த முருகன், இந்த முருகன் தான் அந்த முருகன். ஆனால் முருகனுக்குள்ளே எந்த விஷயமும் கிடையாது. அவங்க வாழ்க்கையில் எனக்கு வயோதிகமான காலம் வரும்போது என்னால் பண்ண முடியலையே, அந்த முருகனை தரிசிக்க முடியலையேன்னு சொல்லிட்டு உருவாக்கின இடம் தான் ஒவ்வொரு இடமும். அதில் புதுசாக வர எல்லா கோயிலும் இப்படி தான். இதோட தாத்பரியம் தான் இது. நான் ரெகுலராக போவேன், பழனி கோயிலுக்கு போவேன். என்னால் ஒரு ஏஜுக்கு மேலே போக முடியாது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறதுக்கு முன்னாடியே சித்தர்கள் ஃபீல் பண்ணிட்டாங்க. அதுக்கு அந்த கோயில் உருவாக்கி வச்சாங்க. இப்படித்தான் முருகப்பெருமான் ஒவ்வொரு இடத்துலையும் உருவாக்கி வைக்கிறாங்க. புதுசாக வர்ற கோயிலுக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்குன்றது நம்மளுக்கு தெரிய வரல. ஏன்னா அவங்க ஆகம விதியோடு செய்கிறாங்களா இல்லையான்றதை நம்ம பார்க்கல. ஆனால் அதெல்லாம் கருத்து சொல்ல விரும்பலை. ஏற்கனவே அறுபடை வீடு இருக்குது. உங்கள் எங்கே நினச்சாலும் நீங்கள் நினச்ச இடத்துலையே முருகப்பெருமான் வருவார். இருந்தாலும் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு காரணம் சித்தர்கள், முனிவர்கள், மகான்கள் அந்த மந்திர சக்தி முருகப்பெருமானை நினச்சி வாங்கின வரத்தை அந்த சக்தியை ஒரு எந்திரத்தில் பிரதிஷ்டை பண்ணி அந்த கோயிலை வச்சு வச்சுருப்பாங்க. அந்த எந்திரம் தான் அந்த ஃபுல்லாக அந்த இடம் ஃபுல்லாக அந்த வைப்ரேஷன் பிரபஞ்ச சக்தி ஃபுல்லாக கொடுக்கும், இறையாற்றலை கொடுக்கும். அப்போது நீங்கள் கெட்ட தன்மையோடு ஏதாவது ஒரு எண்ணங்கள் சிதறி போயிருந்து உள்ளே போனாலும் உங்கள் ஆறாவை சரி பண்ணி அனுப்பும். இதுதான் கடவுளுடைய சூட்சமான தத்துவம் என்னென்னா, உங்கள் ஆறாவை கிளியர் பண்ணி அனுப்பும். கெட்ட தன்மையை எடுத்துட்டோம், நீங்கள் உடல் சரியாக போகணும் உள்ளே போனாலும் அதுக்கான வரத்தை இறைவன் கொடுப்பார். எப்படி கொடுப்பார்? சித்தர்கள் ஏற்கனவே தாங்கள் வாங்கிய வரங்களை மக்களுக்கு பயன்படுத்துறதுக்காக அந்த முருகப்பெருமான் அருளால் பெற்ற வரத்தை சக்தியை அதே முருகப்பெருமான் சன்னதியிலே ஒரு எந்திரமாக ஒரு இடத்துல பிரதிஷ்டை பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த சக்தி தான் இன்னி வரைக்கும் நம்மளை வழி நடத்துது. அதனால் தயவு செஞ்சு முருகப்பெருமானில் இவர் அவருன்னு யாரும் பிரித்து பார்க்காதீங்க. எல்லாரும் ஒரே முருகன் தான்.